வேண்டும். இன்னும் உலகத்தில் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், அந்த காரியம் இந்த காரியம் என்று உலக காரியத்தின் மீது நாட்டம் கொள்ளாதபடி மேலான காரியத்தை நாடுகிறவர்களாக நம்ம மாறணும். என்ன இனி நடக்க போகிற சம்பவங்கள் என்ன? கடைசி காலம்னு சொன்னால் மூன்று சம்பவம் நடக்க போகிறது. நல்ல கவனிங்க, இனி நடக்க போகிறது மூன்று காரியம். ஒன்று, இயேசுவனுடைய வருகை, ரகசிய வருகை. இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகை தான் அடுத்து நடக்க போகிறது. அவர் வரும் பொழுது மத்திய ஆகாயத்திலே வந்து நிற்பார். எக்காளம் தொனிக்கும். அவர் தன்னுடைய பிரதான பலமுள்ள தூதரோடு கூட வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் வருவார். அவர் வந்து மத்திய ஆகாயத்திலே இயேசு வந்து நிற்பார். எக்காளம் தொனிக்கும் போது முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள். அதுதான் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாதிகாரத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் மகிமையான சரீரத்தோடு எழுந்து கண்ணிமை நேரத்தில் மத்திய ஆகாயத்தில் இயேசுவை போய் சந்திப்பார்கள். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம். இனி அதுதான் நடக்கப் போகிறது, இயேசுடைய ரகசிய வருகை. சிலர் சொல்லுவாங்க, ரகசிய வருகைலாம் பைபிளில் இல்லையே அப்படின்னு. அந்த வார்த்தை இல்லை என்பதற்காக அப்படி அல்ல. மூன்று இடத்துல சொல்லப்படுகிறது. அவருடைய வருகை திருடனை போல் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்திலும் இருக்கிறது, சுவிசேஷத்திலும் இருக்கிறது. அவர் திருடனை போல வருவார். முதலாவது கர்த்தருக்குள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவங்க எழுந்திருப்பாங்க. மகிமையின் சரீரத்தோடு மத்திய ஆகாயத்தில் இயேசுவை சந்திப்பாங்க. அதன் பிறகு உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவை சந்திப்போம். அப்ப மத்திய ஆகாயத்தில் ஒரு பெரிய சந்திப்பு. மணவாளனாக இயேசு வருவார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க. அதன் பிறகு ஆயத்தமாயிருக்கிறவர்கள், நல்லா அறிந்து கொள்ளுங்க, நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், அந்நிய பாஷையெல்லாம் பேசுவேன், அதனால நீங்கள் வருகையில் போயிடலான்னு நினைச்சிடாதுங்க. ஆயத்தமாக இருக்கிறவங்க சொல்லுங்க, ஆயத்தமாக இருக்கிறவர்கள். அப்படிதான் பத்து கன்னிகைகள் மணவாளனை சந்திக்க போனாங்க. பத்து பேருமே மணவாளனுடைய வருகையை விசுவாசித்தாங்க. மணவாளனை சந்திக்க தான் போனாங்க. பத்து பேரும் விளக்குலாம் வச்சிருந்தாங்க. மணவாளன் வருகிற சத்தம் கேட்ட உடனே எத்தனை பேர் உள்ள போனாங்க வீட்டுக்குள்ளே? அஞ்சு பேர். பத்து பேரும் வந்தாங்களே, விளக்கெல்லாம் வச்சிருந்தாங்களே, இயேசுவை விசுவாசித்தாங்களே, மணவாளன் வரப்போகிறான்னு எதிர்பார்த்தாங்களே. எதிர்பார்க்கிற எல்லாரும் போக முடியாது. ஆயத்தமா இருக்கிறவர்கள், அவங்க ஆயத்தமா இருந்ததுனால போயிட்டாங்க. ஆயத்தமா இல்லாதவர்கள் இந்த பூமியில மிச்சமாய் வைக்கப்பட்டுருவாங்க. நீ ஆயத்தப்பட்டுட்டு வா.